Narpavi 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 Bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே நம்மால் வேறொன்றறியன் பராபரம். இந்த நாள் இனி நாள் வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sarguru magic begin now, wolf magic begin now, Kanakkudaiyan magic begin now, Narpavi Nambirajan magic begin now, tarot cards magic begin now. தொடர்ந்து நம்முடைய சேனலில் டேரட் கார்ட்ஸ் மூலமாக குரு பெயர்ச்சி நம்ம பார்த்துட்ருக்குறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்குறது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஏற்கனவே ஜென்ரல் குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து போட்டு அந்த வீடியோஸ் வந்து நல்ல விதமான வியூஸ் போயிட்டுருக்குது. இப்போ டேரட் கார்ட்ஸ் மூலமாக நம்ம பார்த்துட்ருக்குறோம் ஒவ்வொரு ராசி லக்னத்தின் அடிப்படையில். இப்போ மீன ராசி மீன லக்னத்துக்கு, மீனத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் மேஷம் ரிஷபம் மூணாம் இடத்துக்கு வரார். மூணாம் இடத்துக்கு வந்து மீன ராசி மீன லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தை பார்ப்பார். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார். அடுத்தது உங்களுக்கு வந்து பதினோராம் பாவத்தை பார்ப்பார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்வை பலனுக்கு அதீத பலன்கள் உண்டு. குரு பார்க்கும் இடமெல்லாம் துலங்கும், நன்மையாக இருக்கும். இப்போ டேரட் கார்டு மூலமாக என்னென்ன கார்ட்ஸ் எப்படி எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அரசியின் நாணயம் நேர், வீரனின் செங்கோல் நேர், மூன்று செங்கோல்கள் தலைகீழ், எட்டு வாள்கள் நேர், அரசியின் வாள் தலைகீழ், சேவனின் நாணயம் நேர், மரணதேவன் கார்டு தலைகீழ், எட்டு கோப்பைகள் நேர், முதல் நாணயம் தலைகீழ், பத்து வாள்கள் தலைகீழ், ஆறு கோப்பைகள் தலைகீழ், இடிந்த கோபுரம் தலைகீழ். ஒன்று ரெண்டு மூணு மூணு பாசிட்டிவ் கார்ட்ஸு. நெகட்டிவ் கார்டு தலைகீழாக வர்றது நல்லது. அப்படி பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு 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 ஆறு கார்டு ஓகே. பன்னெண்டுக்கு ஆறு, மீதி ஆறு கார்டு சரி கிடையாது. ஸோ எட்டு நாணயங்கள்லாம் நேராக வந்தால் பெண்கள் ரொம்ப வந்து மனக்குமுறல்கள் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே ஏழரை சனி, ராசி லக்னத்திலேயே ராகு கேது. அதுவும் இந்த மே மாதம் எல்லாமே ராகு, செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் வந்து செவ்வாய் இப்போ தான் அங்கே வந்திருக்கு. ராகுவோடு சேர்ந்து செவ்வாய். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்திலலாம் ஏற்படும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, சண்டை சச்சரவுகள் வர்றது, இப்படியான இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இப்போ குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு பணத்து விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். பணத்தை யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பண இழப்பு அப்படின்னு தான் வருது. இந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கொடுத்தேன், அங்கே பணம் கொடுத்தேன், இங்கே பணம் கொடுத்தேன், அதுக்கு கொடுத்தேன், இது கொடுத்தேன், அரசு வேலை கொடுத்தேன்னு ஏமாறதுக்கான வழிவகைகள் இவர்களுக்கு தான் அதீதமாக இருக்கும். ஏன்னா முதல் நாணயம் கார்டு தலைகீழாக போயிடுச்சு. அதே நேரத்தில் சேவனி நாணயம் நேராக வந்துருக்கு. பணம் வரும், ஆனால் எப்படி வந்ததோ அப்படியே போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அல்லது யார் மூலமாவது நமக்கு பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ அதில் மட்டும் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்பிடாதீங்க. யாராக இருந்தாலும் இந்த லீகலான விஷயங்களுக்கு மட்டும் துணை போங்க. அதை தாண்டி ராகு சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த இல்லீகலான விஷயங்கள்லாம் சிலதெல்லாம் இருக்கும். அது மாதிரியான விஷயங்கள்ல யாராவது உங்களை ஆசையை காட்டி மோசம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா லக்னம் ராசியிலேயே வந்து ராகு வருது. ராகு அந்த இடத்துல இருக்கிறதே வந்து சரியில்லாத அமைப்பு. ஒன்று ஏழில் ராகு கேது இருந்தாலே ஏழில் கேது இருக்கிறது, அதுதான் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இல்லை அவங்கள பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை. அதே நேரத்தில் பார்வை பலன் நல்ல இடத்துல இருக்குது. அதுதான் வந்து அரசின் நாணயம்லாம் வந்திருக்கு. பெண்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற அவர்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, டெய்லர் கடை வச்சுருக்கிறவங்க, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு விஷயங்கள், இந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல விதமான அமைப்புகள்லாம் ஏற்படும். கடல் கடந்து போகக்கூடிய யோகங்கள் எல்லாமே இருக்குது. திருமண பாக்கியம் ஏற்படும். அதுக்கடுத்தது ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக வந்து மன வாழ்க்கைக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் ஆயிரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு வருங்காலம் நன்றாக இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். சனி ராகு கேது மட்டும் சரியில்லாத இடங்கள்ல இருக்காங்க. அதுக்கு மட்டும் வந்து சனி பிரீதி பண்ணிக்கணும். சனீஸ்வரன் கோயில், ஏரிக்குப்பம் சனீஸ்வரர், திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான், குச்சனூர் சனீஸ்வரன், திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போகிறது, ராகு கேதுக்கு வந்து காளகஸ்தி போகிறது, சங்கரன் கோயில் போகிறது, திருப்பாம்புரம் போகிறது, திருநாகேஸ்வரம் போகிறது, பாம்பு புத்து கோயில்களை வழிபடுறது, ஸ்ரீசக்கரம் இருக்கக்கூடிய சக்தி பீடங்களை வழிபடுறது ராகு கேது பரிகாரமாக இருக்கும். கேதுவுக்கு சித்திரகுப்தனை வழிபடுறது, விநாயகரை வழிபடுறது, பிள்ளையார்பட்டிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, உங்கள் ஏரியாவிலே இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபட்டீங்கனாலே நல்ல பலன்களை வழங்கும். அதிர்ஷ்ட நிறம் எல்லோ, ப்ளூ, அப்புறமா ரெட், ஆரஞ்சு. பச்சை மட்டும் தவிர்த்துருங்க. மற்ற கலர்ஸ்லாம் உங்களுக்கு நல்ல க பிங்க் கலரையும் தவிர்த்துருங்க, ரோஸ் கலரையும் தவிர்த்துருங்க. மற்ற கலர்ஸ் பயன்படுத்திக்கலாம். எழுத வேண்டிய நம்பர்கள் two six seven eight four two, nine nine eight seven nine, five eight four three five. இந்த எண்களை எழுதுங்க. திருச்செந்தூருக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மீன் குளத்து சக்களத்துக்காகவும் பகவதி அம்மனை வழிபடுங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். ஏழு அப்படிங்கிற இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்த்தாரு அப்படின்னாலே ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், நமக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸு, கஸ்டமர்ஸு, இந்த மாதிரியான இது, திருமணம் அப்படிங்கிறதும், பாக்கியம் ஒன்பதாம் பாவம் அப்பாவுக்கு நல்லா தான் இருக்கும். நிறைய கோயில் குளங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரத்துக்கும் நல்லாயிருக்கும். குரு பெயர்ச்சியில் வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். மேச ராசி மேச லக்னத்துலேருந்து மீன ராசி மீன லக்னம் வரைக்கும் பார்த்துட்டோம். பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்களை அவங்கவுங்க சக்திக்குட்பட்டு செய்யுங்க. ஜென்ரல் பரிகாரமாக நான் சில விஷயங்களை சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த சனியின் தாக்கம், ராகுகேதுவோட தாக்கம் இல்லாமல் தப்பிச்சிடலாம். பொதுவாகவே பொன்னன்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ராசியில் இருப்பார். பன்னிரெண்டு வருடங்களுக்கு பன்னிரெண்டு ராசியை ட்ராவல் பண்ணுவார். இப்போ மேசத்தில் இருந்தவர் ரிஷபத்துக்கு வந்திருக்கார். ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன் வீடு. அப்புறம் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஆலயங்களுக்கு நிறைய போங்க. மகாலட்சுமி கோயில், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி, ஸ்ரீரங்கம். இப்போ ரிஷபம் வந்து சென்னையை குறிக்கும். சென்னையில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி கோயில், சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காடு காமாட்சியம்மன் கோயில், வெள்ளீஸ்வரர் கோயில், அறுபடை வீடு கோயில்களுக்கு போகிறது. திருத்தணி, திருப்பழனி, திரு ஆவினன்குடி, திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, இது மாதிரியான இடங்களுக்கு எல்லாமே அடிக்கடி போயிட்டு இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பரங்குன்றம், எல்லா ஜீவசமாதிகள் வழிபாடு, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு. சென்னையில் சாங்கு சித்தர் ஜீவசமாதி, அப்புறமா பட்டினத்தார் ஜீவசமாதி, பட்டினத்தார் கோயில் அது வந்து திருவொற்றியூரில் இருக்குது. பாம்பன் சாமிகள் ஜீவசமாதி திருவான்மியூரில் இருக்குது. சக்கரையம்மா ஜீவசமாதி திருவான்மியூரில் இருக்குது. சாங்கு சித்தர் ஜீவசமாதி கிண்டியில் இருக்குது. கிண்டி பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குது.
அதே மாதிரி நிறைய ஊர்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சித்தர்கள் ஜீவசமாதி, சென்னையில் பார்த்தீங்கன்னா மோத்தி பாபா தர்கா, குணங்குடி மஸ்தான் தர்கா, எல்ஐசி சையது மூசா காதவி தர்கா, இப்படியான இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் அந்த விஷயங்கள் எல்லாமே இது பொதுவான பலன்கள். ராகு கேதுவுக்கு பரிகாரங்கள் வந்து கேதுவுக்கு வந்து பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடுறது, பிள்ளையாரை வழிபடுவது, எறும்புகளுக்கு வந்து நிறைய பொறி உருண்டைகளை போடுறது, இனிப்பு பொறி உருண்டைகளை போடுவது, அவல் பொறி, கடலை, இதெல்லாம் வந்து நல்லா வந்து இனிப்பு பதார்த்தமாக இனிப்பு தேனை ஊற்றி அதை வந்து பொறி உருண்டை வாங்கி கூட போட்டிங்கன்னா எறும்பு அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். அதுவும் வன்னி மரம் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பச்சரிசி பச்சரிசி மாவு, பச்சரிசியை திரித்து மாவாக்கி அதுக்கப்புறம் அதில் வெல்லம் சேர்த்து வெல்லத்தை பாகா காய்ச்சி அதில் ரவையும் போட்டு உருண்டை பிடிச்சி நூற்றி எட்டு உருண்டை வன்னி மரத்தை சுற்றி வச்சிங்க அப்படின்னாலே நல்ல விதமான விஷயங்கள், நல்ல விதமான இதெல்லாமே ஏற்படும். அந்த இதில் வந்து நிறைய சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடுகள் போயிட்டீங்கனாலே மிக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நிறைய பேருக்கு தானம் பண்ணுங்க, நீர்மோர் கொடுங்க, பானகம் கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, தயிர் சாதம் தானம் பண்ணுங்க, கற்கண்டு சாதம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. செருப்பு இல்லாதவர்களுக்கு செருப்பை கொடுங்க. வெயிலில் கஷ்டப்படுறவங்களுக்கு குடையை தானம் பண்ணுங்க. தெருவோரத்தில் சாலையோரத்தில் இருப்பவர்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு குடையை தானம் பண்ணுங்க. செருப்பு தைக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. குப்பை பொறுக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. உதவின்னா என்ன, அவங்களுக்கு ஏதாவது பணமோ பொருளோ ஸ்வீட்டோ அது மாதிரி ஏதாவது டீ காஃபி கூட வாங்கி கொடுக்கலாம், டிஃபன் கூட வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு கூட வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கர்மா வந்து இல்லாமல், கர்மாவோட தாக்கம் இல்லாமல், சனியின் தாக்கம் இல்லாமல் தப்பிக்கலாம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி எல்லோருக்கும் நல்ல விதமான விஷயங்களை கொடுக்கட்டும். செங்கல்பட்டு படாளம் அருகே இருக்கக்கூடிய அரசன் கோயில் சுந்தர மகாலட்சுமியை வழிபடுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கான கோயில்கள். எண்ணங்கள் மூலமாக எல்லாவற்றையுமே நீங்கள் சித்தி செய்து கொள்ளலாம். எண்கள் மூலமாகவும் உங்களுடைய கர்மாவை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.